கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உலகத்திலே ரட்சிப்பு ஞானஸ்தானம் என்று சொல்கிற வார்த்தையை கேட்டவுடனே அநேகர் இது ஒரு புதிராய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இது முக்கியமானது அல்ல என்பதையும் கூட நம்ம பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, ரட்சிப்பு என்பது எவ்வளவு முக்கியம், ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுதல் எவ்வளவு முக்கியம் என்று சொல்லி வேதத்தில் அநேக இடத்திலே நமக்கு அதை தெரிவிக்கிறது. இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம், இந்த ரட்சிப்பு என்றால் என்ன, ஞானஸ்தானம் என்றால் என்ன, நாம் ஏன் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்த்தால், உலகத்திலே இருந்து ஒவ்வொரு மனுஷனும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்கள் இருக்கிறது. ஒன்று பரலோகம், ஒன்று நரகம். ரட்சிக்கப்பட்ட மனிதர்கள், ஞானஸ்தானம் பெற்ற மனிதர்கள் பரலோகத்துக்கு கடந்து போகிறாங்க. அதை அவமதிக்கிறவர்கள், அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நரகத்துக்கு கடந்து போகிறார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கலாம். அநேக காரியங்கள் இதில் இருந்தாலும் இது ஒரு முக்கியமான காரியமாய் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த ரட்சிப்பை குறித்து, ஞானஸ்தானத்தை குறித்து நாம் எதற்காக இவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்ப்போமானால், ஏழு காரியத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். இந்த ஏழு காரியங்களையும் நாம் தனித்தனியாக தனித்தனி வீடியோவில் நம்ம கேட்கலாம். நம்ம சப்ஸ்கிரை சமாதானத்தின் மினிஸ்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் பண்ணிக்கொள்ளுங்க. அநேகருக்கு உங்களுடைய நம்முடைய வீடியோவை நம்ம சேனலை அறிமுகப்படுத்தும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதலாவது, நாம் ஏன் ரட்சிக்கப்பட வேண்டும், ஏன் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய பாவங்கள் நீங்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டால் மாத்திரமே பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியும். அது முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆதலால் நம்முடைய பாவங்கள் நீங்கப்படும்படியாக நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் அன்றி ஒரு மனுஷனுக்கு பாவ மன்னிப்பு இல்லை. ஆதலால் நாம் அவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்படைய ஞானஸ்தானம் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அவரை அப்பா என்று அழைக்கிற ஒரு அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பா என்று சொல்லி எல்லோரும் அழைக்க முடியாது. அவருடைய அவரவர் சொந்த பிள்ளைங்க தான் அப்பா என்று அழைக்க முடியும். அந்த அதிகாரத்தை நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் வாங்கும்போதுதான் அந்த அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்பட வேண்டும். ஜீவ புஸ்தகம் என்று ஒன்று இருக்கிறது.
ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகம் ஒன்று இருக்கிறது. அந்த யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடைய பெயர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். அப்படி அந்த ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம்தான் பரலோகத்துக்கு கடந்து செல்ல முடியும் என்று வேதம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த பூமியிலே நாம் வாழும்போது, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று வாழும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மணவாட்டிகளாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அவர் அவருடைய மணவாட்டிக்கு என்று சொல்லி அநேக காரியங்களை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள நம்மளுக்கு அதிகாரத்தை அவர் கொடுக்கிறார். நான்காவது ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா, அவரோடு உயிர்த்தெழும்படியாக மரித்து போனவர்களுக்கு எல்லா மனிதர்களுக்கும் உயிர்த்தெழுதல் உண்டு. ஆனால் உயிர்த்தெழும் போது பார்த்தீங்கன்னா, தேவனுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட அவருடைய வருகையிலே உயிர்த்தெழுகிறவர்கள் அவரோடு கூட இருப்பார்கள். இரண்டாம் உயிர்த்தெழுதல் ஒன்று இருக்கிறது, அது நியாயத்தீர்ப்புக்கென்று. அந்த உயிர்த்தெழுதலை பங்கு பெறுகிறவர்கள் அக்கினி கடலுக்கு தள்ளப்படுவார்கள். ஆதலால் இயேசு கிறிஸ்துவோடு கூட மத்திய ஆகாயத்திலே நாம் உயிர்த்தெழுந்து கடந்து போகும்படியாக, நித்திய ஜீவனை அடையும்படியாக நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அவரோடு மனைவியாய் வாழும்படியான ஒரு பாக்கியத்தை இந்த ஞானஸ்தானம் ரட்சிப்பு நமக்கு கொடுக்கிறது. அது மாத்திரம ஏழாவதாக நித்திய நித்திய காலமாய் நாம் கர்த்தரோடு கூட அவரோடு கூட வாழும்படியாய், அவரோடு ஜீவிக்கும்படியாய், அவரோடு கிட்டி நெருங்கி வாழும்படியாய் தேவாவியானவர் நமக்கு கிருபை செய்கிறார். அதனால் இன்னும் அநேக காரியங்கள் இந்த ஞானஸ்தானம் ரட்சிப்பினாலே கிடைக்கிற பலன்கள் அநேகம் உண்டு. ஆனாலும் இந்த சிறு அந்த இத்தனை ஏழு காரியங்களையும் நீங்கள் விவரமாய் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த ரட்சிப்பையும் ஞானஸ்தானத்தையும் யாரும் தள்ளி போட முடியாது. உலகத்திலே உள்ள எல்லா மனுஷனும் பெற வேண்டியதுதான் இந்த ரட்சிப்பும் ஞானஸ்தானமும். ஏனென்று சொன்னால் தேவன் உலகத்திற்கு எல்லா மனிதர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதருக்காகத்தான் தன் ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. ஆதலால் தெய்வ பிள்ளைகளாகிய நீங்கள், உங்களோடு கூட இருக்கிறவர்கள், உங்களோடு வேலை செய்கிறவர்கள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இதை பற்றி சொல்லி கொடுக்கும் போது அவர்கள் அந்த ரட்சிப்புக்குள் கடந்து வருவார்களானால் அதனுடைய பலனை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தருவார். அது மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்திலும் முத்துக்களால் பொறிக்கப்பட்ட பொற்கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம் பாருங்க. அதில் அந்த ரட்சிப்பு ஞானஸ்தானம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான காரியம் என்று சொல்லி நீங்கள் அநேகருக்கு போதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சத்தியத்துக்குள் அவர்களை அழைத்து வர வேண்டும். காலம் கடைசியாக இருக்கிறபடினாலே தேவ பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியங்களை தேவனுடைய ரட்சிப்பு குறித்து, தேவனுடைய கற்பனைகள் கட்டளைகளை குறித்து, தேவன் எதை விரும்புகிறார் என்பதை குறித்து அநேகருக்கு சொல்லிக் கொடுப்போம். அநேகரை தேவ அண்டையில இழுத்து கொண்டு வருவோம். நரகாக்கினிலிருந்தவர்களை விடுதலை பெற்றுக் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் ஒவ்வொரு காரியத்தையும் விரிவாக அடுத்த வீடியோவிலே நம்ம பார்க்கலாம்.